இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். என்னால் முடியாது என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். ஏனெனில் நீங்கள் எல்லையற்றவர். எல்லா சக்தியும் உங்களிடம் உள்ளது. உங்களால் எதையும் சாதிக்க முடியும். அறிவு எனும் பரிசே இந்த உலகத்தின் மிக உயர்ந்த பரிசு. உங்கள் திறமைகளின் மட்டத்துக்கு உங்கள் இலக்குகளை குறைக்காதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் திறமைகளை உங்கள் இலக்குகளின் உயரத்திற்கு உயர்த்துங்கள். ஒரு நாளில் ஒரு முறையாவது உங்களுடன் நீங்களே பேசுங்கள். இல்லையெனில் இந்த உலகில் உள்ள ஒரு சிறந்த நபருடனான சந்திப்பை நீங்கள் உருவாக்குங்கள். என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லுங்கள். நீங்கள் உறுதியாக மறுத்தால் ஒரு பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாகிவிடும். இந்த உலகின் வரலாறு என்பது தங்களை தாங்களே நம்பிய ஒரு சில மனிதர்களின் வரலாறாகும். எதிர்வினையாற்றியவுடன் நாங்கள் அடிமைகளாக மாறுகிறோம். ஒரு மனிதன் என்னை குறை கூறுகிறார், உடனே நான் கோபமாக நடந்து கொள்கிறேன். அவர் உருவாக்கிய ஒரு சிறிய அதிர்வு என்னை அடிமையாக்கியது. வெற்றியை சந்தித்தவன் இதயம் பூவைப் போல மென்மையானது. தோல்வியை சந்தித்தவன் இதயம் இரும்பை விட வலிமையானது. நீ செய்த தவறுகளை வாழ்த்து. அவைகள் நீ அறியாமலே உனக்கு வழிகாட்டும் தெய்வங்களாக இருந்திருக்கின்றன. எந்த காரியமானாலும் அதில் நிகழ்கின்ற பிழைகளும் தவறுகளும் மட்டுமே நமக்கு படிப்பினையாக அமைகின்றன. தவறு செய்பவனே சரியான பாதையை காண்கிறான். யாரையும் குறை கூறாதீர்கள். அறிவற்றவர்கள் செய்யும் தவறை செய்யாதீர்கள். மனம் என்பது உடலின் சூட்சுமமான பகுதியாகும். நீங்கள் உங்கள் மனதிலும் வார்த்தைகளிலும் பெரும் பலத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு அறிவு இருந்தால் ஒரு பலவீனமான மனிதரை கண்டால் அவரை கண்டிக்காதீர்கள். உங்களால் முடிந்தால் அவருடைய நிலைக்கு சென்று அவருக்கு உதவுங்கள். அவர் வளர வழிகாட்டுங்கள். உண்மையான முன்னேற்றம் என்பது மெதுவானது, ஆனால் நிச்சயமானது. ஒருவர் அரசியல் மற்றும் சமூக சுதந்திரத்தை பெறலாம். ஆனால் அவர் தனது உணர்ச்சிகளுக்கும் ஆசைகளுக்கும் அடிமையாக இருந்தால் உண்மையான சுதந்திரத்தின் தூய மகிழ்ச்சியை அவரால் அடைய முடியாது. நீங்கள் தூய்மையானவராக இருந்தால், நீங்கள் வலிமையானவராக இருந்தால், தனி ஒருவரான நீங்கள் இந்த முழு உலகத்துக்கும் சமமானவர். உங்கள் சொந்த ஆத்மாவை தவிர வேறு ஆசிரியர் இங்கே இல்லை.
மனதில் தைரியமும் இதயத்தில் அன்பும் உள்ளவர்கள் என்னுடன் வரட்டும். வேறு யாரும் எனக்கு தேவையில்லை. இதயம் எனும் புத்தகம் திறக்கப்பட்டவருக்கு வேறு புத்தகங்கள் தேவையில்லை. நீங்கள் விரும்பினால் நாத்திகராக இருங்கள், ஆனால் சந்தேகமின்றி எதையும் நம்பாதீர்கள். தீவிர பிணைப்பு ஏற்பட்டவுடன் ஒரு மனிதன் தன்னையே இழக்கிறான். அவன் இனிமேலும் தனக்குத்தானே எஜமானவன் அல்ல, அவன் ஒரு அடிமை. உடல், மன மற்றும் ஆன்மீக சுதந்திரத்தை நோக்கி முன்னேறுவதும் மற்றவர்களுக்கு அதை அடையச் செய்ய உதவுவதுமே எங்கள் உயர்ந்த கடமையாகும். ஒருபோதும் முயற்சியே செய்யாதவரை விட போராடுபவர் சிறந்தவர். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் முன்னோர்களை பற்றி வெட்கப்படுவதற்கு பதிலாக அவர்களை பற்றி பெருமிதம் கொள்ளுங்கள். ஆன்மீக வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உதவி தியானம். தியானத்தில் நாம் எல்லா பொருட்களிலிருந்தும் விலகி நம் தெய்வீக தன்மையை உணர்கிறோம். உங்களிடம் எல்லையற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் வரும். உன் வாழ்க்கையின் எந்த ஒரு நாளில் உன் முன்னால் எந்த பிரச்சனையும் நீ சந்திக்காமல் முன் செல்கிறாயோ அப்பொழுது தவறான பாதையில் நீ பயணிக்கிறாய் என்று அறிவாய். உலகின் குறைகளை பற்றி பேசாதே, குறைகளை நோக்கி வருத்தப்படு. எங்கும் நீ குறைகளை காண்பாய். ஆனால் நீ உலகுக்கு உதவி செய்ய விரும்பினால் உலகை தூற்றாதே, குறை சொல்லாதே. குறை சொல்லி உலகை இன்னும் பலவீனப்படுத்தாதே. உனது மனதை உயர்த்த லட்சியங்களாலும் சிந்தனைகளாலும் நிரப்ப அவற்றை ஒவ்வொரு நாளின் பகலிலும் இரவிலும் உன் முன் நிறுத்து. அதிலிருந்து நல் செயல்கள் விளையும். வாழ்வும் சாவும், நன்மையும் தீமையும், அறிவும் அறியாமையும் ஆகியவற்றின் கலவைதான் மாயா அல்லது பிரபஞ்சத்தின் இயல்பு. இந்த மாயத்துள் நீ எல்லையற்று மகிழ்ச்சியாக அலையலாம். ஆனால் நீ தீமையும் காண்பாய். தீமையின்றி நன்மை இருக்கும் என்பது நிரூபமானால் அளவு கடந்த ஆற்றலை வெளிப்படுத்த போதுமானது. அளவிற்கு உண்மையாக நீ முயற்சி செய்யாத போதுதான் தோல்வியடைகிறாய். ஒரு மனிதனோ ஒரு நாடோ தன்னம்பிக்கை இழந்த உடனே அழிவு வருகிறது.
நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நீ உன்னை பலவீனம் என்று நினைத்தால் பலவீனமாகவே ஆகிவிடுகிறாய். நீ உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆகிவிடுகிறாய். உன்னிடத்தில் நீ நம்பிக்கை வை. எல்லா ஆற்றல்களும் உன்னுள்ளேயே உள்ளன. அதை உணர்ந்து அந்த ஆற்றலை வெளிப்படுத்து. இந்த உலகம் மிகப்பெரிய ஓர் உடற்பயிற்சி கூடம். இங்கு நாம் நம்மை வலிமையுடையவர்களாக்கிக் கொள்வதற்காக வந்திருக்கிறோம். பிறர் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டிய காரியம் தட்டி கொடுப்பது மட்டும்தான். உலகம் எவ்வாறு நடக்கின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறே நடப்பதே அறிவாகும். 90% சிந்தனையின் ஆற்றல் சாதாரண மனிதனால் வீணாக்கப்படுகிறது. இந்த உலகில் புகழுக்கும் இகழுக்கும் மதிப்பு கிடையாது. ஊஞ்சலை ஆட்டுவது போல ஒரு மனிதனை புகழின் புறமாகவும் இகழின் புறமாகவும் இங்கும் அங்கும் ஆட்டுகின்றார்கள். எல்லா ஆற்றல்களும் உங்களுள் இருக்கிறது. உங்களால் எதையும் செய்ய முடியும் என்று நம்புங்கள். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். நீங்கள் உங்களை ஒரு ஞானி என்று நம்பினால் நாளை நீங்கள் ஒரு ஞானியாக ஆவீர்கள். இங்கே உங்களை தடுப்பதற்கு எதுவும் இல்லை. எதை செய்யவும் நாம் தயாராக இருக்கிறோம். நம்மால் எதையும் செய்ய முடியும் என்று உறுதி கொள்ளுங்கள். உங்களிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். செல்வம் வேண்டுமானால் அதற்காக பாடுபடுங்கள். அது நிச்சயம் உங்களை வந்து சேரும். நல்ல எதிர்பார்ப்பு மனப்பான்மையையும் எல்லாவற்றிலும் நல்லதையே பார்க்கும் பாங்கையும் நாம் வளர்க்க வேண்டும். நமது மனதிலும் உடம்பிலும் உள்ள குறைபாடுகளை நினைத்து நாம் உட்கார்ந்து அழுவதில் எந்த லாபமும் இல்லை. எதிர்மறையான சூழ்நிலைகளை அடக்குகின்ற வீர முயற்சியே நம் ஆன்மாவை மேலே கொண்டு செல்லும். உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. உற்சாகமாக இருக்கத் தொடங்குவதுதான் வெற்றிகரமான வாழ்க்கை வாழத் தொடங்குவதற்கான முதல் அறிகுறி.
உலகம் எவ்வளவு பெரியதோ அவ்வளவு பெரியதாக உங்கள் இதயத்தை விரிவாக்குங்கள். எல்லோரிடமும் அன்பை கொடுத்து ஏமாந்து விடாதே. யாரிடமும் அன்பை பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விடாதே. பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை தெய்வமாகவும் உயர்த்தும் கருத்தே மதம் எனப்படும். தூய்மையாக இருப்பதும் மற்றவர்களுக்கு நன்மையை செய்வதும் தான் எல்லா வழிபாடுகளின் சாராம்சமாகும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய்.